ஒரு தப்பு நடக்கும்போது தட்டி கே கேட்கிறவன் தான் மனுஷன். தட்டி கேட்காம அமைதியா இருக்கிறவன் அந்த தவறுக்கு துணை போறான்னு தான் அர்த்தம்.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
திருமாவின் மீது ஆதவ அர்ஜுனாக்கு என்ன கோவம்னு தெரியல, எப்படியாவது தேர் இழுத்து தேர்ல விட்டுறணும் அப்படின்னு பாக்குறாரு. திமுகவுக்கு அடுத்தபடியாக உரத்த குரலில் பேசி கொண்டிருப்பது அண்ணன் thiruma மட்டும்தான். ஸோ அங்க போனாரு. அங்க போனா போயிட்டு வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும்.
பெரியார் குறித்து seeman வந்து ரொம்ப அவதூறா பேசுறாரு, பார்த்துட்டு இருக்கிறோம், ரெண்டு வாரமா போயிட்டு இருக்குது. எங்களுடைய கொள்கை தலைவர் அப்படின்னு விஜயும் சொல்லியிருக்கிறார். ஆதவ் அர்ஜுனாவும் vijay மேடையில வச்சுக்கிட்டே வந்து பெரியார் அம்பேத்கர் இல்லாம ஒரு அரசியலுங்கிறது கிடையாது அப்படிலாம் வந்து பேசினார். பெரியார் அம்பேத்கர் தான் என்னுடைய இதுன்னு சொன்னாரு. அவரும் வாய் திறக்கல, விஜயும் வாய் திறக்கல. இது எந்த இந்த கூட்டணியின் பொருள் என்ன?
சீமானின் பேச்சும் விஜயின் மௌனமும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு எனக்கு.
ஏன் seeman விமர்சனம் பண்ணில பேசுறாரு, இவர் அமைதியா இருக்கிறாரு.
vijay ஒருத்தரை தவிர மீதி எல்லாருமே சீமானை விமர்சனம் பண்ணிட்டாங்க.
ஆமா, அதிமுக திமுக.
vijay மட்டும்தான் பண்ணல, பாஜக மட்டும்தான் பண்ணல. ஒரு தப்பு நடக்கும்போது தட்டி கே கேட்கிறவன் தான் மனுஷன். தட்டி கேட்காம அமைதியா இருக்கிறவன் அந்த தவறுக்கு துணை போறான்னு தான் அர்த்தம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி உலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழா.
வணக்கம்.
Aadhav arjuna வந்து tvk போயிருக்கிறார், vijay கட்சியில இருந்து சேர்ந்துட்டார். போகும்போது சும்மா போல சிடி நிர்மல்குமார் அதிமுகவுடைய ஐடி விங்குடைய ஹெட் அவர், அவர் ஒரு டீம் வச்சிருக்கிறார், அந்த டீமோடயே போயிட்டாங்க. ராஜ்மோகன் ஒருத்தர் பெரிய பேச்சாளர், அவரும் போயிட்டார். அடுத்தது காளியம்மா வந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிலாம் வந்து சொல்றாங்க. திடீர்னு tvk வந்து ஃபேமஸ் ஆகுது, ஒரு செல்வாக்கு பெருகுது என்பது போல ஒரு தோற்றம் உருவாகுது. எப்படி பார்க்குறீங்க இதை?
அதாவது முதல்ல இவர் வந்தது aadhav arjuna திமுகவுக்கு. திமுகவில் அவரது நோக்கம் நிறைவேறுவது கடினம் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. சரி, அப்ப இங்க இருந்தா வேலைக்கு ஆகாது. சொல்லுவாங்கல்ல, சிங்கத்துக்கு வாலா இருக்கிறத விட பூனைக்கு தலையா இருக்கலாம் அப்படின்னு. அடுத்தால ஓரளவுக்கு நல்ல செல்வாக்கு பெற்ற தலைவராக இருப்பது அப்படின்னு பார்த்தோம்னா அண்ணன் thiruma மட்டும்தான். வேற யாருக்கும் மக்கள் செல்வாக்கும் கிடையாது, கொள்கை ரீதியாகவும் அவங்க மேலே பெரிய மரியாதை கிடையாது. ஏன்னா பெரியாரின் கொள்கையையும் அம்பேத்கரின் கொள்கையையும் திமுகவுக்கு அடுத்தபடியாக உரத்த குரலில் பேசி கொண்டிருப்பது அண்ணன் thiruma மட்டும்தான். ஸோ அங்கே போனார். அங்கே போனால் போயிட்டு வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும். அங்கே என்ன வம்பு இழுத்தாரோ தெரில. ஏற்கனவே முதல்ல ஒரு தடவை அவரை நீக்குவதற்கு பொது கூடிடுச்சு.
மாநில குழு கூடிடுச்சு,
ஆனால் அண்ணன் thiruma தான் வந்து ரொம்ப நாகரிக அரசியல் பார்ப்பார்ல, அன்னைக்கு இவர் வரல. அப்போ இல்லாத ஒருத்தரை வச்சுக்கிட்டு அவரை பற்றி பேசி முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த அப்போவே அனுப்பப்பட வேண்டியது தள்ளி போச்சு. மறுபடியும் விஜயோடு சேர்ந்து அந்த மேடையில் பேசி அது பெரிய அளவில் ச சலசலப்பை உண்டாக்கி உண்டாக்கி கடைசியில் வேற வழி இல்லாமல் கட்சியை விட்டு தற்காலிகமாக நீக்கினாங்க.
ஒரு தலைவருக்கே நெருக்கடியை உருவாக்கிட்டாங்க.
அப்போது நீ கட்சியோட கொள்கையில் பிடிப்பு உள்ளவனாக இருந்திருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? இப்போ வாத்தியார் வந்து கிளாஸில் இருக்கும், அவர் தான் எங்கள் வாத்தியார்ப்பா அப்படின்னு நீங்கள் சொல்கிறதா தானே சொல்கிறீங்க, எனக்கு என் கொள்கை ஆசான் அப்படின்னு இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. இப்போ வாத்தியார் வந்து நம்ம ஏதோ தப்பு பண்ணோம்னு சொல்லிட்டு கிளாஸை விட்டு வெளியே நில்லு அப்படின்னு சொன்னால், நீ என்ன வெளியே நிற்க சொல்றது, நான் ஸ்கூலை விட்டே போறேன்ட்டு போயிடுவோம் போயிட முடியுமா? அப்படிதான் இவர் வந்து நேராக கட்சி விட்டே நான் நானே போறேன், நீங்கள் என்ன நீக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்படி ஒரு வேளை அங்கேயே காத்திருந்தாருன்னு வச்சுங்க, இந்த ஆறு மாசம் வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஆறு மாசத்துக்கு கூட வெயிட் பண்ண முடியல அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாரு. அப்படி வெளியே போனதுக்கு பிறகு திரைமறைவில் அதிமுகவோடு பேச்சுவார்த்தை நடந்ததாக சொல்லப்படுகிறது. அது அவ்வளவு தூரம் எனக்கு உறுதியான தகவல் இல்லை. ஒரு நண்பர் சொன்னாரு, அவர் சொன்னதை வந்து நம்ம ஆதாரமா வச்சுக்கிட்டு சொல்ல முடியாது. ஆனா என்னுடைய பார்வையில எப்படி தோணுதுன்னா, ஆதவர்ஜுனாவை வந்து பணம் படைத்தவர் அப்படின்றதுக்காக அதிமுகல சேர்க்க மாட்டாங்க.
இதை விட நிறைய தலைகள் இருக்கிறாங்க.
இவரை விட பெரிய திமிங்கலம்லாம் இருக்காங்க. இவ்வளவு எதுக்கு சசிகலாவே அவங்க சேர்த்துக்கலையே, சசிகலா தினகரன் அவங்களையே சேர்த்துக்கலையே.
நாலு லட்சம் கோடி மதிப்புமிக்க
ஸோ ஓரளவுக்கு பணத்துக்கு மயங்கக்கூடிய கட்சி கிடையாது அதிமுக. ஸோ அதனால அங்க அவருக்கு இடம் கிடைக்கவில்லை. ஆனால் நம்ம பேசும்போது ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இதே தான் சொன்னோம். இந்த இப்போ இருக்க இருக்கிற சுச்சுவேஷன்ல அவர் வந்து போனால் vijay கிட்ட தான் போகணும், வேற எங்கேயும் போக முடியாது அப்படின்னு.
புஸ்ஸி ஆனந்தோடைய பதவிக்கெல்லாம் ஆபத்து இருக்குது.
ஆமா, இப்போ ஆபத்து இருக்குன்றதையும் நம்ம பேசியிருந்தோம். புசி ஆனந்தை பொறுத்தவரை அவருக்கு இலக்கு வந்து தமிழ்நாடு கிடையாது, பாண்டிச்சேரி தான். பாண்டிச்சேரியில எப்படியாவது முதலமைச்சர் ஆயிரணும் அப்படின்றது தான் அவரோட நோக்கம். ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெருவுக்கு இல்லை ரெண்டு தெருவுக்கெல்லாம் ஒரு எம்எல்ஏ இருப்பாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் ஈஸியாக ரீச். அந்த புசி அப்படிங்கிறதே அந்த அவர் குடியிருக்கிற தொ தொகுதி அந்த தெருவோட பேர் தானே. அது நிறைய பேர் புசி புசின்றாங்க. அது புசி இல்லை, புசினா பூனைக்குட்டி, இது புசி அப்படின்னு தான் அதோட பேர், பி பி சவுண்டு. ஸோ அவருக்கு வந்து பாண்டிச்சேரி தான் அவரோட குறி. அதனால ஆதவ் அர்ஜுனாவோட வரவுன்றது வந்து அவருக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா இன்னொரு செய்தி என்ன சொல்றாங்கன்னா, அந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவோட மொத்த செலவுமே இவரோடதுதான். ஆமா, ஆனந்த விகடன்லாம் ஒன்றும் பண்ணல, ஆனந்த விகடன் அவங்க பேனர் மட்டும் தான் கொடுத்தாங்க அப்படின்றாங்க. வேறு சிலர் சொல்லக்கூடிய செய்தி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா அது இன்னும் ஆச்சு அதிர்ச்சி தரக்கூடியதாக இருக்கு. ஆனா அதுவும் உறுதி செய்யப்படாத தகவல் தான். விஜயோட மாநாடு செலவே அவர் தான் பண்ணாரு,
மாநாட்டுல ஒரு பகுதி பண்ணாருங்கிறது கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அவர் தான் பண்ணாருன்னு சொல்றாங்க. அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு நமக்கு தெரியாது. இப்போதைக்கு அங்க வந்து சேர்ந்திருக்கிறார். சேர்ந்தவுடன் முதல் வேலையாக என் அரசியல் ஆசான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் திருமாவை போய் பார்க்க போயிருக்காரு.
இல்ல, அது குறித்து ஒரு இது போயிட்டு இருக்குது இல்ல, வந்து கூட்டணிக்கு மீண்டும் பேச்சுவார்த்தை. thiruma வந்து அவரை நினைச்சிருந்தா தவிர்த்து இருந்திருக்கலாம், ஆனா அந்த, அந்த லீடன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அவர்
இல்லை, thiruma வந்து யார் போனாலும் சந்திப்பாருங்க. இப்போ நீங்களும் நானும் போனா கூட வாங்கன்னு பே கை கொடுத்து பேசலாம் செய்வார். அப்படி இருக்கும்போது aadhav arjuna என்ன அந்த அளவுக்கு மோசமா என்ன? நம்மளை விட கொஞ்சம் பணபலம் படைத்தவர், பத்திரிகை வெளிச்சம் பெற்றவர் அப்படின்றப்போ அவர் சந்திக்க மறுப்பது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அரசியல் நாகரிகமாக இருக்காதுன்னு.
அதையும் போய் இன்னொரு ஊடகத்துல போய் பேசுவாரு.
திருமாவின் மீது ஆதவ் அர்ஜுனாக்கு என்ன கோவம்னு தெரியல, எப்படியாவது தேர இழுத்து தெருல விட்டுறணும் அப்படின்னு பாக்குறாரு. ஏன்னா உங்களுக்கு அரசியல்ல நீங்க வந்து அதிமுக கூட இன்னொரு செய்தி சொல்றாங்க, அவர் தாமோதரன் பிரகாஷ் தான் சொன்னாரு, நீங்க வேணா இன்னொரு கட்சி தனியா ஆரம்பிச்சு எங்க கூட கூட்டணிக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு. ஆனா அந்த நிர்மல் குமார்ன்ற நபரையும் கூட சேர்த்து இழுத்துட்டு போயிருக்காரு. அவர் ஏற்கனவே bjp யில ஐடி விங்ல இருந்தவர்,
எடப்பாடி அவர் தூக்கிட்டு போனாங்க, எடப்பாடி இருந்து இவர் தூக்கிட்டு போய்
இவர் தூக்கிட்டு வந்துட்டாரு. அந்த ஆள் வந்து இருக்கிறதுலே ஃபுல்லா வெறும் பொருளையே கிளப்புற ஆளு. bjp யில இருந்த டைம்லயும் சரி, ஏடிஎம்கேல இருந்த டைம்லயும் சரி, பொய் செய்தியா பரப்பிட்டு இருக்கிற ஆளு. இப்ப அந்த ஆளை போய் கூட்டு போய் வச்சிருக்கிறாங்களே, எந்த ரேஞ்சுக்கு கொண்டு போய் கொண்டு போய் விஜய் தெருல விட போறாங்கன்னு தெரியல. அவர் ஏற்கனவே இதுக்கு பயந்துக்கிட்டு தான் வீட்டுக்குள்ளேயே இருக்காரு. எங்கேயாவது வெளியே வந்தோம்னா நம்ம தெருல விட்டுருவாங்க, தெருவுக்கே வந்துடக்கூடாதுடா அப்படின்னு தெளிவா இருக்கிறாருன்னு வைங்களேன். ஸோ இப்போதைக்கு காட்சிகள் எதுவும் பெருசா மாறுற மாதிரி தெரியல. அரசியல் அரங்கில் பெரிய அளவுல காட்சி காட்சிகள் மாறி கோலங்கள் மாறும் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் தெரியல. அதுவும்
இல்ல, அவருடைய செல்வாக்கு இப்ப இருக்குது. இப்ப ராஜ்மோகன் ஒருத்தர் பேச்சாளர் போயிருக்கிறாரு, காளியம்மா வர போறாங்கிற செய்திகள்லாம் ஒரு ஒரு பரபரப்பு உருவாக்குது.
இல்ல, ராஜ்மோகன் வந்து நல்ல பேச்சாளர், அதுலலாம் மாற்றுக்கிறதுக்கு கிடையாது.
இல்ல, பெரியார் அம்பேத்கர் கொள்கையெல்லாம் எடுத்து பேசுவாரு.
நல்ல தமிழ் பேசுவார், ஆங்கிலம் கலக்காமலேயே தமிழ் நல்ல சுத்தமான தமிழ் பேசுவார். எனக்கு கூட அவர் மாதிரிலாம் தமிழ் பேச வராது. அவர் நம்ம நண்பர் தான். ஆனாலும் அவர் எதற்காக விஜய் கட்சிக்கு போய் சேர்ந்தாருன்றது கொஞ்சம் மனசுக்குள்ள கஷ்டமா தான் இருக்குது.
இல்ல, அவருக்கு ஒரு அரசியல் ஆசை இருந்திருக்கும், எங்க போலாம் அப்படின்னு போயிருப்பாரு.
இல்லை, தப்பு கிடையாது. நான் இல்லை நான் எப்போதும் சொல்வது எப்போ என்னன்னா, ரொம்ப மோசமான ஒரு கட்சியில கூட போய் நீங்க சேருங்க, ஆனா எந்த அரசியல் நிலைப்பாடும் எனக்கு இல்லைன்னு சொல்லாதீங்க, அது தப்பு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒன்றும் முடியல, ஆர்எஸ்எஸ்ல கூட போய் சேர்ந்துங்க, தப்பு கிடையாது. அந்த கொள்கை என்ன அதெல்லாம் நமக்கு ஒத்து வருதா இருக்கு. ஏன்னா பெரியார் சொன்னது தானே இது.
நான் சொன்னேன்னு கூட ஏற்றது எடுத்துக்க வேணும்னு அவசியம் கிடையாது. உன் அறிவுக்கு சரின்னு படுதான்னு பாரு அப்படின்னு தானே சொன்னாரு. அதே தான் நம்மளும் சொல்றோம். நீ எந்த கட்சி வேணா போ, போயிட்டு அந்த கட்சியில வந்து நம் மனசாட்சிக்கு நேர்மையா நடந்துக்க முடியுதா அப்படின்றத பாரு.
எனக்கு இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, பெரியார் குறித்து seeman வந்து ரொம்ப அவதூறா பேசுறாரு, பார்த்துட்டு இருக்கிறோம், ரெண்டு வாரமா போயிட்டு இருக்குது. எங்களுடைய கொள்கை தலைவர் அப்படின்னு விஜயும் சொல்லியிருக்கிறார். ஆதவ் அர்ஜுனாவும் விஜய் மேடையில வச்சுக்கிட்டே வந்து பெரியார் அம்பேத்கர் இல்லாம ஒரு அரசியலுங்கிறது கிடையாது அப்படிலாம் வந்து பேசினார். பெரியார் அம்பேத்கர் தான் என்னுடைய இதுன்னு சொன்னாரு. அவரும் வாய் திறக்கல, விஜயும் வாய் திறக்கல. இது எந்த இந்த கூட்டணியின் பொருள் என்ன?
இதுல aadhav arjuna அப்புறம் புத்தக கண்காட்சி அப்ப நம்ம ஸ்டாலு கூட வந்திருந்தார். வரும்போதே அதான் சொன்னார், சார் தான் நம்மளை ரெண்டு நாளைக்கு முன்னாடி நல்லா திட்டி பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் கூட வந்தவங்களுக்கு அறிமுகப்படுத்தினார். அறிமுகப்படுத்திட்டு உள்ள வந்தாரு. அன்னைக்கு ராஜ்மோகனும் வந்திருந்தாரு.
கூட வந்திருந்தாரா?
ராஜ்மோகன் முதல்ல வந்து வந்திருந்தாரு. அப்புறம் அவங்க கூட சேர்ந்து போயிட்டாரு அவரு. நம்ம என்னை பார்த்தோன்னே ராஜ்மோகன் நம்ம ஸ்டால்லேயே நின்றுட்டாரு. அப்புறம் பேசிட்டு இருந்தோம். அப்புறமா அவரும் அவங்க கூட சேர்ந்து கிளம்பி போயிட்டாரு. மேபி அப்போ இருந்தே இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் ந- புத்தக கண்காட்சி ஆரம்ப காலத்துலேருந்தே இந்த பேச்சுவார்த்தைகள் அண்டர் கிரவுண்ட்ல ஓடிட்டு இருந்திருக்கு போல இருக்கு. பேரலா ரெண்டு கட்சி மூணு கட்சியில பேசியிருப்பாங்களா இருக்கும். அதை வந்து நம்ம குறைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அரசியல்ல வந்து எனக்கு
அவங்கவுங்க தேர்வு, எனக்கு விமர்சனம் அது இல்ல. பெரியார் வந்து எங்களுடைய கொள்கை வழிகாட்டின்னு அவரும் இவரும் சொல்லி
இல்லை, எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, நானே பெரியாரிஸ்ட் தாங்க அப்படின்னு சொல்லி தான் என்கிட்ட கை கொடுத்தாரு.
ம்
அதுக்கப்புறம் இப்போ வந்து சீமானின் பேச்சும் விஜயின் மௌனமும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு எனக்கு. ஏன்னா
எப்படிங்க அப்படி சொல்றீங்க? seeman விமர்சனம் பண்ணில பேசுறாரு, இவர் அமைதியா இருக்கிறாரு.
vijay ஒருத்தரை தவிர மீதி எல்லாருமே சீமானை விமர்சனம் பண்ணிட்டாங்க.
ஆமா, அதிமுக திமுக
vijay மட்டும்தான் பண்ணல, பாஜக மட்டும்தான் பண்ணல. அது ஒரு ஸ்டெப் மேல போய் annamalai என்ன சொன்னார்னா, நான் ராத்திரி ஒன்பது மணிக்கு ஆதாரம் கொடுக்குறேன் அப்படின்னாரு.
ஆதாரம் தர நாலு மணிக்கு ஆதாரம் தர அப்படின்னாரு.
ஆமா. ஸோ அவரு அப்போ அவரு வந்து ஆதரிச்சு பேசுறாரு, நீங்க எதிர்த்து பேசல. ரெண்டும் ஒண்ணு தானே. ஒரு தப்பு நடக்கும்போது தட்டி கே கேட்கிறவன் தான் மனுஷன். தட்டி கேட்காம அமைதியா இருக்கிறவன் அந்த தவறுக்கு துணை போறான்னு தான் அர்த்தம்.
இல்ல இப்படி நினைக்கலாம்ல, seeman வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து பேசக்கூடிய ஆளு, எதுக்கு அவர்கிட்ட பேசி அப்புறம் அதை சொல்லி ஏதாவது திட்டிட்டு
அப்போ நம்ம வந்து பெரியாரை வந்து கொள்கை தலைவர்னு சொல்லக்கூடாது, அம்பேத்கரை கொள்கை தலைவர்னு சொல்றீங்க. அமித்ஷா அம்பேத்கரா அசிங்க அசிங்கமா பேசுறாரு.
ட்வீட் போட்டாரு.
ஒரு ட்வீட் தான் போடுவீங்க நீங்க, ஏன்னா ஒரு ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் கூட கொடுக்க மாட்டீங்களா? ப்ரெஸ்ஸை சந்திக்கிறது தாங்க முதல் ஸ்டெப்பு, மக்களை சந்திப்பது இல்லை. மக்களின் குரலாக வருபவர்கள் தான் பத்திரிகையாளர்கள். எல்லா மக்களும் போய் ஒரு அரசியல் தலைவர்கிட்ட கேள்வி கேட்க முடியாது. அதை மக்களின் நாடி துடிப்பை உணர்ந்து பத்திரிகையாளர்கள் வந்து அந்தந்த தலைவர்கள்ட்ட அந்தந்த பிரச்சனையை பத்தி கேட்பாங்க. அப்ப நீங்க பதில் சொல்லணும்.
இல்ல அதானே பிரச்சனை. இப்ப நீங்க ஏதாவது கேட்பீங்க, இப்ப தெரியலன்னா என்ன பண்றது? இப்ப ஏற்கனவே விமர்சனமே என்னன்னா, புஷியானந்த் தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் வந்து ஜான் ஆரோக்கியசாமின்னு இருக்கிறாரு, வீர அவர் வியூக வகுப்பாளர். அவரே சொல்றாரு, எதுவா இருந்தாலும் புஷியானந்திட்ட பேசுங்கன்னு சொல்றாரு.
இல்லை, இந்த ஜான் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஜீசஸ் கால்ஸ்ல இருந்தாரு.
அதுக்கப்புறம் அன்புமணிக்கு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணிக்கு அந்த கேம்பெயினும் அவர் தான் பண்ணாரு. அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த மேடைகள்ல வந்து வேற யாருமே இருக்க மாட்டாங்க, அவர் மட்டும் தனியா பாதிரியார் மாதிரி நின்று பேசிட்டு இருப்பாரு. இப்ப அதே ஸ்டைல்ல தான் இங்க இந்த மாநாடுலயும் நடந்தது பாத்தீங்களா?
ஒரு இது வந்து ஏசு வளைக்கிறார் ஸ்டைல.
ஆமா, பால் தினகரனோட ஸ்டைலு. ஏன்னா அவருக்கு பாவம் அது ஒண்ணுதானே தெரியும். கல்யாணம் ஆன புதுசுல என் மனைவி வந்து ஒரே ஒரு புளிக்குழம்பு தான் வைப்பாங்க. கேட்டா எனக்கு அது ஒண்ணுதாங்க தெரியும், அதுலயே வேணா நான் கத்திரிக்காய் போடுறேன், இல்லைன்னா வேற ஏதாவது போடுறேன் அப்படிம்பாங்க. அப்புறம் நான் தான் கொஞ்ச நாள் சமைச்சிட்டு இருந்தேன்
கத்திரிக்காய் அதில் கத்திரிக்காய் போட்டால் கத்திரிக்காய் குழம்பு, கருவாடு போட்டால் கருவாடு குழம்பு, மீன் போட்டால் மீன் குழம்பு.
கருவாட்டு குழம்பு. ஆமா, ஜான் ஆரோக்கியசாமி ஒன்றும் வச்சுக்கிட்டு வஞ்சனை பண்ணல. அவருக்கு தெரிஞ்சது அந்த ஒரு ஃபார்மேட் தெரியும், அவர் அந்த ஒரே ஃபார்மேட்டை எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. விஜய்க்கு அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. லைட்ஸ் ஆன் கேமரா ஆக்ஷன் அப்படின்னு சொன்னா அவர் ஆக்ஷன் பண்ணிட்டு போயிடுவாருன்னு வைங்களேன். ஸோ அவரது நடிப்பு திறமையை வச்சு தான் அவர் ஓட்டணும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க சொன்ன மாதிரி கேள்வி கேட்பாங்கன்னு பயந்துட்டு தான் வரமாட்டாரா என்னன்னு தெரியல.
இல்லை, அது ஒரு இமேஜ் உடையும் இல்லை. ஒரு ஒரு இமேஜ் பில்டு பண்ணி வச்சிருக்கிறார். பெரியார் இமேஜ் உடைக்கிறான் உடைக்கிறான்றாங்க. பெரியாருக்கு இமேஜே கிடையாது. அவருடைய கொள்கையும் அவருடைய செயல்பாடும் தான் அவருடைய இமேஜ். ஆனால் இவருக்கு அப்படி இல்லை. இவர் வந்து தனி மனிதனா இவர் யாருக்கும் தெரியாது. ஒரு நடிகரா சினிமாவில் அவர் பார்த்த விஜயத்தான் எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இப்ப நிஜத்துல வந்து பயந்து ஓடுறாரு, எதிர்கொள்ள முடியல, திணறாரு, உளறாரு, மாத்தி சொல்றாருன்னா அது கேவலமாயிரும்.
இல்லை, இதுல நடிகர்கள்ல என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு சொந்தமா பேசிய பழக்கம் இருக்காது. அதுதான் பிரச்சனையே. ஒரு இலக்கியவாதியாகவோ ஒரு எழுத்தாளராகவோ இல்லை வேற ஏதாவது துறையில இருக்கிறவங்களுக்கு தானா சொந்தமா பேச தெரியும், சரிங்களா? ஒன்றும் இல்லை, சாதாரணமாக ஒருத்தர் மருத்துவராக இருந்தா கூட அவர் சாதாரணமாக அவருக்குன்னு ஒரு ஸ்டைலில் பேசிடுவார். ஆனால் இந்த நடிகர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரைத்துறையில அவங்க எழுதி கொடுத்ததையே பேசி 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 அந்த ஒரு ஸ்டைல் மட்டும்தான் வரும். அவங்களுக்கு வேற ஸ்டைலும் வராது, சொந்தமாக யோசிக்கவும் வராது. இப்போ நம்மளே சில நேரம் பார்த்தோம்னா ப்ரிப்பேர் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, திணறும், அதுக்கு அடுத்தால பாயிண்ட் கிடைக்காது. அப்போ ரெகுலராக பேசக்கூடிய நமக்கே இப்படி திணறும் அப்படின்னா அவரை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து எழுதி கொடுத்தா மட்டும்தான் பேச தெரியும். எம்ஜிஆரே கேளுங்க, என்ன உங்க கொள்கை அப்படின்னு கேட்டாங்க. அண்ணாயிசம் அப்படின்னு. அண்ணாயிசம்னா உள்ள எழுதிட்டு இருக்காங்க என்னென்ன அப்படின்னு.
இல்ல, அவர் தெளிவா சொன்னார் இல்ல, அது மாதிரி சோசியலிசம், கேபிட்டலிசம், அது மாதிரி வந்து கம்யூனிசம், இதெல்லாம் சேர்ந்ததுதான்.
அதுதான் அந்த என்ன சொல்றது, மெச்சூரிட்டி என்ன லெவல்ல இருக்கு, மைண்டு தாட் ப்ராசஸ் எந்த லெவல்ல இருக்குன்றது வெளியே தெரிஞ்சிடும். அதை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. எம்ஜிஆரா இருந்தாலும் சரி, ஜெயலலிதாவா இருந்தாலும் சரி, மோடியா இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் ஏன் பத்திரிகையாளர்களை சந்திப்பதே இல்லை? ஏன்னா சொந்தமா யோசிச்சு பேச தெரிஞ்சா மட்டும்தான் பத்திரிகையாளர்களை சந்திக்க முடியும். விஜயகாந்த் நல்லா எல்லாரையும் சந்திப்பாரு.
ஆமா, அவர் கெத்து உள்ளவர், அவர் நேரடியாக பேச. இப்ப இதுல ஒரு முக்கியமான பிரச்சனை ஒன்று சொல்றாங்க. அவர் ஜான் ஆரோக்கியசாமியே சொல்றார், புஸ்ஸி ஆனந்த தூக்கிட்டா மொத்த கட்சியுமே தூக்கிட்டு போயிடலாம். ஏன்னா யாரோடையும் இவருக்கு எந்த தொடர்பும் இல்லை, உறவும் இல்லை, கட்சி நிர்வாகிகள் யாரையும் இவர் சந்திக்கிறதே இல்லை. அவங்களோட ஒரு ஒரு மாநில நிர்வாகிகள்னு இருக்கிறாங்கன்னா அவங்களோட பேசணும், உறவணும், தொடர்பு வச்சுக்கணும், ஃபோன் பண்ணி பேசணும், இந்த எந்த சிஸ்டமும் அங்க இல்லை.
இல்லை, இந்த இமேஜே எப்போ பில்ட் ஆகும்னா, நீங்க வந்து நிர்வாகிகளை சந்திச்சாதான் உங்களுக்கு வந்து கட்சியில இமேஜ் பில்ட் ஆகும். ஒருத்தன் ஒருத்தன் வந்து நேற்று வர ரசிகர் மன்ற தலைவராக இருந்திருப்பான், இன்னைக்கு கட்சியோட நிர்வாகியாக நீங்க அவனை தான் போட்டிருப்பீங்க, அதுல ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. ஆனா அவன் வந்து உங்களை ரெகுலரா சந்திக்க முடியுது அப்படின்னு சொன்னாதான் அவனுக்கு அவன் ஏரியால மரியாதை இருக்கும். இப்போ திருச்சியில ஒரு அம அமைப்பு செயலாளர் ஒருத்தர் இருக்காருன்னா, தலைவர் எப்ப பாத்தீங்கன்னா, தலைவரெல்லாம் எங்கய்யா பாக்குறது, அவர் புஸ்ஸி ஆனந்த் தான் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னா ஊ அந்த ஏரியாவில் இருக்கவனே அவனை மதி இவனை மதிக்க மாட்டான். அப்ப அந்த அந்த நிர்வாகிக்கு முதல்ல ம அவன் கூட்டு வர ஆளுங்க மத்தியில மரியாதை வேணும்னா முதல்ல தலைவர் ரெகுலரா சந்திக்க முடியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தாதான்.
இல்ல அதுலயும் ஒரு பிரச்சனை இருக்குல்ல, நம்ம கட்சி கொள்கை சொந்தமா ஒரு சந்தேகம் இருக்குன்னு தலைவர்கிட்ட போய் கேட்டுட்டு அவர் தெரியாம பே பேன்னு முடிச்சுன்னா அப்புறம் தலைவர் மேல உள்ள மரியாதை போயிடும் இல்லையா?
அப்போ நீங்க என்ன பண்ணணும், முதல்ல ஹோம்ஒர்க் பண்ணணும். ஹோம்ஒர்க் பண்ணி ஷூட்டிங்க்கு போறதுக்கு நேரம் இருக்குது, பிரேக்ல உட்காந்து படிக்க முடியாதா?
ஷூட்டிங் இருக்குதுன்றாரு.
ஏதாவது படிக்கணும். படிச்சு ஹோம்ஒர்க் பண்ணி தன்னை தயார் செஞ்சுக்கிட்டு, அதை விட இன்னும் நான் சொல்றேன், உங்களுக்கு வந்து தெரியலன்னா பரவாயில்ல, தெரியலன்னே சொல்லுங்க, யாரும் தப்பாலாம் எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ நம்ம ஐயா பழனிசாமி இருக்காரு, அதான் திராவிடம்னா என்னங்க, அதெல்லாம் ஆராய்ச்சியாளர்கிட்ட கேளுங்க.
அதாவது படிச்சவங்க கிட்ட கேளுங்க, என்கிட்ட போய்
நான் கட்சி நடத்துறதுக்கே எனக்கு நேரம் பத்தல, என்கிட்ட போய் இதெல்லாம் கேளு, ஒன்றும் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க மக்கள். நம்ம தான் நினைச்சுக்கிறோம் தெரியலன்னு சொல்லிட்டா தப்பா எடுத்துப்பாங்களோ, தப்பா சொல்லிட்டோம் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டா தப்பா நினைப்பாங்களோ, அதெல்லாம் யாரும் நினைக்க மாட்டாங்க. நீங்க தப்பா ஒரு விஷயத்தையே சொல்லிட்டீங்கன்னா கூட அடுத்த முறை பேசும்போது போன தடவை தப்பா சொல்லிட்டாங்க மன்னிச்சுங்க சாரி அப்படின்னு சொல்லுங்க, மக்கள் ஏத்துப்பாங்க. ஏன்னா இட்ஸ் ஆங்கிலத்துல ஒரு பழமொழியே இருக்கு, it's year to human, மனித குணமே தவறு செய்வதுதான். சரியா?
சொசைட்டி அப்படிதான் டெவலப் ஆயிருக்குது. தவறு செஞ்சு தவறு செஞ்சு தான் வளர்ந்துருக்குது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக ஒருத்தன் யாருமே உலகத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் தலைவன் கூட வேணாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டான மனுஷனே முதல்ல கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க மக்களை சந்திக்காம உங்க கட்சி ஆளுங்களையும் சந்திக்காம இப்படியே ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்துல சீமானுக்கு நேர்ந்த அதே கதி தான் நேரும். சீமானாவது பரவாயில்ல, ஓரளவுக்கு சந்திக்கவாது செய்யறாருன்னு சொல்லலாம், இழுத்து கொண்டாந்துட்டாரு, வாய மூடுறா அப்படின்னு சொல்லியாவது உட்கார வச்சு நீங்களும் அதே மாதிரி சொல்லலாம், ஏய் பேசிட்டு இருக்கல அப்படின்னு.
பதினஞ்சு வருஷம் இழுத்துட்டு வந்துட்டாரு, இதுக்கு மேலதான் காப்பாத்து.
முன்னாடி ஒரு வீடியோ எப்படியே வந்தது பிரஸ் மீட்ல இப்படி கத்துனாப்ல விஜய். ஸோ நீங்க மக்களை சந்திக்காத வரை உங்களுக்கு எதுவுமே நடக்க போறது இல்லை. நீங்க பத்திரிகையாளரை என்ன கேட்டா டெய்லி சந்திக்கணும், இல்லை அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாளாவது சந்திக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது.
இல்ல இஷ்யூ பேஸ்லயே சந்திக்கலாம் இல்லையா?
வார வாரம் தான் ஒரு இஷ்யூ வந்துகிட்டே இருந்தா இருக்கு. முதல் கட்டமாக நீங்க வந்து பெரியார் என்னுடைய கொள்கை தலைவர்னு சொன்ன அந்த வாயி சீமானோட நாரவாயை கண்டிச்சிருக்கணும். அது கண்டிக்கவே இல்லை. கண்டிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னா அப்போ இது வந்து கள்ள மௌனமாகத்தான் மக்கள் பார்ப்பாங்க.
இன்னொன்னு, Vijay கட்சி ஆரம்பித்த போது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் உற்சாகமும் இருந்த அவருடைய ரசிகர் மன்றம் அல்லது கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே ஒண்ணுதான். அவர்களெல்லாம் அவ்வளவு உற்சாகமா ஆரவாரமா இருந்தவங்க இப்ப மெல்ல மெல்ல அவங்களுடைய ஆர்வம் குறைந்து கொண்டே வருகிறதோ என்பது போல ஒரு தோற்றம் வருது. எப்படி பாருங்க?
மற்றவங்க மக்களை சந்திச்சாதான் அந்த ஆர்வம் தொடர்ந்து நிற்கும். உதயநிதியை வந்து முதல்ல வந்தப்போ எல்லாரும் என்ன சொன்னாங்க, தலைவர் பையனா உடனே நீங்க எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருவீங்களா அப்படின்னாங்க. அவர் எம்எல்ஏல நின்று ஜெயிச்சு காமிச்சார். ஜெயிச்சதுக்கு பிறகு உடனே எல்லாம் மந்திரி பதவி கொடுக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, ஆறு மாசம் ஆறு மாசத்துக்குள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் திராவிட மாடல் பயிற்சி பாசறைன்னு ஒன்று நடத்தினார். பல்வேறு ஆளுமைகள், பேச்சாளர்கள் எல்லாரையும் கூட்டிட்டு போய் திராவிடத்தை பத்தி ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு கூட்டம் நடத்தினார். நல்லா யோசிச்சுங்க, ஆறு மாசம்னா நூத்தி எண்பது நாள் தான். நூத்தி எண்பது நாள்ல இருநூத்தி முப்பத்தி நாலு கூட்டம் நடத்தி காமிச்சிருக்கிறார். அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு கூட்டத்திலையும் அவர் இருந்தார், கட்சி நிர்வாகிகளை சந்திச்சாரு. அப்பதான் கட்சிக்காரங்க பூரா இவர் வேலை செய்யறவர் தான்ப்பா
ஒரு தலைமுறையே அவரை நம்புது. இப்போ
அப்படின்னு கட்சிக்காரன் முதல்ல நம்ப ஆரம்பிச்சான். முதல்ல கட்சிக்காரன்ட்ட பேர் வாங்கணுங்க. கட்சிக்காரன்ட்ட நீங்க பேர் வாங்கலைன்னா அப்புறம் எங்க மக்கள்கிட்ட போய் பேர் வாங்குறது? கட்சிக்காரங்களை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஆறே மாசத்துல சந்திச்சு கூட்டம் நடத்தி பயிற்சி பாசறைன்னு ஒண்ணு நடத்தி எல்லாம் பண்ணி முடிச்ச உடனே கட்சிக்காரன் ஓகே உதயநிதி பரவாயில்ல வேலை செய்வாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கைக்கு வந்தாங்க. உடனே மந்திரி ஆக்குனாங்க. மந்திரி ஆக்கின உடனே அந்த ஆண்டு இந்தியாவிலேயே ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் பெஸ்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு போய் டெல்லியில போய் அவார்டு வாங்கிட்டு வந்தாப்புல. அப்போ அந்த மந்திரி வேலையும் நல்லா செய்வாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்தது. செஸ் போட்டி நடத்தினாங்க, அடுத்தால கார் ரேஸ் நடத்தினாங்க. அப்போ அந்த விளையாட்டுத்துறை சம்பந்தமா பல வேலைகளை செய்ய செய்யறதெல்லாம் பார்க்குறாங்க. பரவாயில்ல நல்லா செய்யறாரு. அதுக்கப்புறம் தான் டெப்டி சிஎம் ஆக்குனாங்க. ஒரு சிலர் தான் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ரெண்டு வருஷம் முன்னாடியே அவர் டெப்டி சிஎம் ஆக போறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியா இப்பதானே ஆக்கியிருக்காங்க. இப்போ அவர் செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்த்து, அதாவது மக்களை பொறுத்தவரை என்னங்க, நீங்க எனக்காக வேலை செய்யறியான்னு பார்ப்பாங்க. நீ என்னை யூஸ் பண்ண ட்ரை பண்றியான்னு ஒரு சந்தேகம் வரும். புரியுதுங்களா? இப்போ மக்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம் என்ன, இப்போ seeman வந்து நம்ம எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஏமாத்திட்டு இருக்கிறாரு.
ஏமாத்துறது கூட வேறங்க, யூஸ் பண்றது. இப்போ நீங்க வந்து என்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசுறீங்க, உங்களை சும்மா சும்மா வாங்க வண்டி எடுங்களேன் அங்கே போயிட்டு வந்துருவோம், வண்டி எடுங்களேன் இங்கே போயிட்டு வந்துருவோம்னு நான் சும்மா சும்மா என் வேலைக்கு உங்களை கூப்பிட்டு போனேன்னு வைங்க, அதுக்கு பேர் என்னது, ஏமாத்துறதா? உங்களை யூஸ் பண்றது. அதே போல மக்களை பயன்படுத்திக்கிறாங்க. மக்களுக்கு பயன் உள்ளவர்களாக இருப்பாங்களா இல்லை மக்களை பயன்படுத்துகிறார்களா அப்படிங்கிறத மக்கள் கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருந்தீங்க, இப்படியே இருந்தீங்கன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க, ஓ நான்லாம் ஒரு ரசிகர்ன்றதுனால என்னை யூஸ் பண்ணி என் ஓட்டை மட்டும் வாங்கிக்கலான்னு பாக்குற, நீ எனக்கு நீ எதுவும் செய்ய போறது இல்லை. இதுதான் மக்கள் மக்களோட சிந்தனை. என்ன ஆகும்?
சரி, vijay வந்தா எனக்கு என்ன நடக்கும்?
இன்னொன்னு, தாவேக்கால தான் எனக்கு தெரிஞ்சு பேச்சாளர்களே சொல்லிக்கிற மாதிரி யாரும் இல்லை. லயோலா மணி மாதிரி ஒன்று ரெண்டு பேர் ஊடகங்களை விவாதங்களை பங்கெடுக்கிறாங்களான்னா கூட ஒரு கொள்கை சார்ந்து அவங்களுடைய புரிதல் எப்படி இருக்குதுன்னு சோதிக்கப்படலைன்னு நினைக்கிறேன். பெரிய பெரிய அளவு ஒரு அப்படி பேசல.
ஆமா, பெருசா யாரும் பேச வரல.
ஒரு கொள்கை சார்ந்து சித்தாந்தம் சார்ந்து ஒரு நிலைப்பாடு எடுத்து, ஒரு கொள்கைங்கிறது வந்து பெரியார் அம்பேத்கர் மார்க்ஸ் நான் சொல்ல வரல, ஒரு ஆட்சி நிர்வாகம் சார்ந்த ஒரு கொள்கை குறித்தே அவர்களுக்கு ஒரு விமர்சனமோ ஒரு ஆய்வோ பகுப்பாய்வு செய்யற கண்ணோட்டமோ இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னா இவங்களை வச்சுக்கிட்டு எப்படி இந்த கட்சியை நடத்துறது?
இனிமே தான் ரெடி பண்ணுவாங்க, இனிமே தான் ரெடி பண்ணுவாங்க.
அறிவுஜீவிகளே இல்லையே.
இப்ப ராஜ்மோகன்லாம் வந்திருக்கிறாரு, நல்லா பேசுவாரு.
இல்ல, அண்ணா ஒரு அறிவுஜீவி, அவர் பல நூறு அறிவுஜீவிகளை உருவாக்க முடியுது. இங்க ஒண்ணு vijay அறிவுஜீவியா இருக்கணும், அல்லது புஷியானந்தா அறிவுஜீவியா இருக்கணும். யாருமே இல்லாம யாரை உருவாக்க முடியும்னு
இல்லை, வெற்றிமாறன் சொன்ன மாதிரி விசிலடிச்சா குஞ்சுகளை தான் உருவாக்க முடியும். இல்லை, அது வந்து கட்சி அவங்க வந்து சீரியஸாக எடுத்துட்டு போற மாதிரியே ஒன்றும் தெரியலையே. கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆக போகுதுன்றாங்க.
கட்சி ஆரம்பிச்சு லீவு போடுறாரு.
ஃபுல்லாக லீவ் போட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேயே இருக்காரு. ஒரு தலைவர்கள் பிறந்த நாளுக்கு வந்து வண்டி எடுத்துட்டு வந்து ச ஒரு சிலைக்கு மாலையை போடுறதுக்கு கூட உனக்கு வலிக்குது அப்படின்னு சொன்னா என்ன செய்யலாம்? ஒன்றும் செய்ய முடியாது.
ரொம்ப ஒரு ஒரு செட்டில்டு லைஃப்.
இல்லை, அவர் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, நம்ம அதிகமாக வெளியே வந்தோம்னா மக்களுக்கு வந்து நம்மளை பார்க்கறதுலேயே சலிப்பு வந்துருமோ அப்படின்னு நினைக்கிறாரு. இப்போ vijay அப்படின்னா vijay பா பார்த்தோம்பா அப்படின்னு
இல்ல, அது இப்போ ஜெயலலிதாவில இருந்து இந்த கருத்து வருது. ஜெயலலிதா அப்படித்தான் இருப்பாங்க, எம்ஜிஆருக்கு அப்படி கிடையாது. ஜெயலலிதா அப்படி இருப்பாங்க, தன்னை வந்து அடிக்கடி காட்டிக்க கூடாது, எப்போது தரிசனம் தரணும், அது பேர் தரிசனம். அப்ப மக்களும் தரிசனம் செய்யறதுக்கு வருவாங்க, அப்போ அது ஒரு பெரிய வேல்யூ அப்படி அந்த மாதிரி ஒரு நினைக்கிறாருன்னு தான் சொல்றாங்க.
இல்லை, அதைத்தான் நானும் சொல்றேன். அவர் அப்படி நினைச்சுக்கிட்டு தான் தப்பு பண்ணிட்டு இருக்காரு. ஜெயலலிதா வந்து அந்த மாதிரி செக்லூட் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க எவ்வளவு தூரம் பப் வெளியே வந்தாங்க அதை சொல்லணும்ல.
எயிட்டி த்ரீல இருந்து நைன்டி ஒன் வரைக்கும் அவங்களுடைய உழைப்புங்கிறது பெரிய உழைப்பு தான்.
அப்ப அந்த மாதிரி நீங்க மக்களை சந்திச்சு வேலை செஞ்சு உழைச்சு மக்களுக்கு வந்து உங்க முகம் சலிப்படைஞ்சிருமோ அப்படின்னு நீங்க நினைக்கிறத விட, மக்களுக்கு உங்கள் முகம் என் வீட்டில் ஒரு ஆள் இவன் அப்படின்ற ஃபீல் வரணும். அந்த ஃபீல் வந்தாதான் நம்ம மேக்கப் கலையாம வந்துட்டு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேலைக்கு ஆகாது. அரசியல்வாதி வந்து ஒரு அரசியல்வாதியா இருக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இப்போ நம்மெல்லாம் கருப்பு சட்டை போட்டிருக்கோம். இதே திமுகலே நம்மளை கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு அரசியலில் ஒரு பொறுப்பு தரேன் பார்த்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் நான்லாம் தெரிச்சு ஓடிடுவேன். ஏன்னா அந்த வாழ்க்கையில நம்மளால வாழ முடியாது. நீங்கள் காலைல ஆறு மணிக்கு எந்திரிக்கணுங்க. ஆறு மணிலேருந்து கட்சிக்காரன் வருவான். பிரேக்ஃபாஸ்ட் எப்போ சாப்பிடுவீங்கன்னு உங்களுக்கே தெரியாது, எப்போ குளிக்க போவீங்கன்னு கூட தெரியாது.
நம்ம நிர்வாகம் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகள் வரும், எல்லாத்தையும் சரி பண்ணணும்.
அதெல்லாம் அதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு போனீங்கன்னா அடுத்த நாள் இன்னொரு வேலை வரும். மத்தியானம் சாப்பிட முடியுமா முடியாதான்னே தெரியாது, ஒரு டீ குடிக்க முடியுமான்னு கூட தெரியாது. இது இந்த அந்த லைஃபுக்கு வந்து நீங்கள் சின்ன வயசுலேருந்தே பழகுனாதான் அந்த வாழ்க்கை வாழ முடியும். இப்போ கலைஞர்லாம் எடுத்துக்கங்க, காலைல நாலு மணிக்கு எந்திரிப்பாராம், ராத்திரி ப ஒரு மணிக்கு தான் படுப்பாராம், மூணு மணி நேரம் தான் தூங்கவே செய்வார். அப்படின்னா அந்த லைஃபுக்கு வந்து அவர் உடம்பை எப்படி பழக்கி இருந்தால் அவரால் அந்த லைஃப்பை வாழ முடியும். நம்மளாலாம் அது மாதிரி முடியுமா? நம்ம நான்லாம் இப்போ சண்டேன்னு எடுத்தீங்கன்னா வச்சிங்கன்னா பதினோரு மணி வரை படுத்து தூங்குவேன். ஒரு அரசியல்வாதியால் ப ஞாயிற்றுக்கிழமெல்லாம் ப பத்து பத்து மணியா அன்னைக்கும் காலையில் அஞ்சு மணிக்கு எஞ்சி தான் ஆகணும்.
thiruma சொல்றாரு, ஒரு நாள் ஒரு பதினோரு மணிக்கு இப்ப ஒரு காவல்துறை அதிகாரிக்கு ஃபோன் பண்ணா ஏங்க நள்ளிரவு ஃபோன் பண்றீங்க அப்படின்னு சொல்றாரு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, அதிர்ச்சியா இருந்தது. ஆமா, அல்லது நள்ளிரவு தானே, நமக்கு இது ஒர்க் டைம்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், நமக்கு அந்த வாழ்க்கையே இல்லையே எல்லாம் ஒரு வருத்தப்பட்டதாகவும் சொன்னார்.
நம்ம மைனரே ஒரு தடவை சொல்லியிருந்தார், திருமாவை சந்திக்க டைம் கேட்டு கடைசியாக ராத்திரி ஒன்றரை மணிக்கு டைம் கொடுத்தாங்களாம். ஒன்றரை மணிக்கு போய் பேசிட்டு இருந்திருக்காங்க. ஒரு ஃபோன் வந்துதான். வந்த உடனே சரி இருப்பா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி ரெண்டு மணிக்கு இங்கேருந்து கிளம்பி ஜிஹெச் போனாராம். அவங்க கட்சிக்காரங்களோட அப்பா யாரோ அட்மி அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு. அப்போ ஒரு கட்சிக்காரன் வந்து இவங்கள்ட்ட என்ன எதிர்பார்ப்பான்? இதைத்தான் எதிர்பார்ப்பான், இதைத்தான் கட்சிக்காரன் எதிர்பார்ப்பான். இதை வந்து சில பேர் வந்து கிண்டலாக சொல்லுவாங்க, ஆனால் அது உண்மைதான் அப்படின்னு எங்கள் அப்பா எல்லாம் சொல்லியிருக்காரு. கலைஞருக்கெல்லாம் அவ்வளோ பெரிய ஞாபக சக்தி உண்டாம். பத்து வருஷம் முன்னாடி சந்திச்ச ஒரு ஆளை மறுபடியும் அந்த ஊர்ல போய் சந்திக்கும் போது பேர் சொல்லி கூப்பிடுவாராம். அவன் வாழ்க்கையில அதுக்கப்புறம் தூங்கவே மாட்டான் தெரியுமா?
அதைத்தான் கிண்டல் பண்ணிலாம் சில படங்கள்லாம் எடுத்திருக்கிறாங்க.
ஆமா, இதை வந்து முதலே கேட்டு வச்சுக்கிட்டு அப்புறமா சொன்னாங்க அப்படின்னு. அவருக்கு வந்து அந்த ஞாபக சக்தி அவருக்கும் உண்டு, அண்ணாவுக்கும் உண்டாம்.
இல்ல, இப்ப ஸ்டாலினை சந்திச்சு ஒருத்தர் வந்து யாரையோ உங்க ஊர்ல ஒருத்தர் சொன்ன உடனே அவரை பத்தின விவரங்கள் சொல்றாரு. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கெல்லாம் ஒன்னா பழகி இருக்கிறோம்.
அதுதான் அது அது அந்த அரசியலுக்கான ஒரு லைஃப் ஸ்டைல்னு ஒன்று இருக்குங்க. அரசியல்வாதியாக இருப்பதற்குன்னு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கு. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லைஃப் ஸ்டைல் இருக்க மாதிரி அரசியல்வாதிக்குன்னு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கு. அந்த லைஃப் ஸ்டைலில் நீங்க தூங்க முடியாது, சாப்பிட முடியாது, நீங்க இஷ்டப்பட்ட இடத்துக்கெல்லாம் போக முடியாது. இப்படி இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கு. அந்த லைஃப் ஸ்டைலுக்கு நீங்க முதல்ல பழகுனாதான் நீங்க அரசியல்வாதியா மாற முடியும். ஒரு நடிகனா மாறணும்னா நடிகனுக்கு உண்டான எல்லா தகுதியும் இருந்தால் தானே நீங்க நடிகரா வர முடியும். அதே போல தான் அரசியலா அரசியல்வாதியா வரணும்னா அந்த அரசியல்வாதியோட லைஃப் ஸ்டைல்ல முதல்ல வாழ தெரியணும். அதுக்கப்புறம் தான் நீங்க அரசியல்வாதின்னு ஒத்துவான். இல்லைன்னா அதுக்கு முன்னாடி ஒத்துக்கவே மாட்டான். vijay கட்சி ஆரம்பிச்சதுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் இடத்துல கொடி ஏற்றிருக்கணும். ஒவ்வொரு ஊர்லயும் போய் ஒரு பத்து பேர் கூட வரட்டும், அந்த பத்து பேர் வந்து ஊர் பூரா போய் பரப்புவான். எங்க தலைவர் எங்க எங்க தெருவுல வந்து எனக்காக கொடியேற்றினாரு அப்படின்னா அவன் அந்த உத்வேகத்துல அவன் போய் ஆளை திரட்டுவான். நீங்க நீங்களே போக மாட்டீங்க அப்படின்னு சொன்னா அப்புறம் அவன் எங்க போய் ஆளை திரட்டுவான்? நீங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா அவனும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான்.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.